இந்தியா சீனா எல்லையில் அதிர்ச்சி. லடாக்ல டேங்க் பயிற்சி பண்ணும்போது திடீர்னு நடந்த விபத்து அஞ்சு ராணுவ வீரர்கள் உயிரை பலி வாங்கிடுச்சு. நம்ம எல்லையில இப்படி ஒரு சோகமா? ஜம்மு காஷ்மீர் கிழக்கு லடாக்ல சீனா பக்கத்துல நம்ம ராணுவ வீரர்கள் டி செவன்டி டூ டேங்க்ல வழக்கமான பயிற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஆற்றை கடக்க முயற்சி பண்ணும்போது திடீர்னு தண்ணி மட்டம் பயங்கரமா ஏறிடுச்சு. பெரும்பாலான டேங்குகள் ஆத்த கடந்துடுச்சு. ஆனா ஒரு டேங்க் மட்டும் தண்ணியில சிக்கி உள்ள தண்ணி புகுந்துடுச்சு. தண்ணி வேகமா ஓடுனதுனால மீட்புப் பணி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த துரதிருஷ்டவசமான விபத்துல அஞ்சு ராணுவ வீரர்கள் தண்ணியில மூழ்கி உயிரிழந்துட்டாங்க. இதுல ஒரு ராணுவ அதிகாரியும் அடக்கம். நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூட இந்த வீரர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்கிறார். இந்த சம்பவம் நடந்த இடம் இரண்டாயிரத்து இருபதுல இந்திய சீன மோதல் நடந்த இடத்துக்கு வெறும் பத்து கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. நம்ம நாட்டை பாதுகாக்க எல்லையில ராணுவம் இப்படி உயிரை பணயம் வச்சு உழைக்குது. இந்த எல்லை பிரச்சனை இன்னும் தீராம இருக்கிறது தான் வருத்தம். இந்த வீரர்களுக்கு வீர வணக்கம் சொல்லி உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.